அனைவருக்கும் வணக்கம். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை தமிழ்நாடு அறநிலைத்துறை பழனியில ஆகஸ்ட் 24 மற்றும் 25 நடத்துது. இதை இன்றைக்கு தமிழ்நாடுடைய முதலமைச்சர், திமுகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடி அசைத்து துவங்கி வச்சிருக்காரு. முன்னாடியெல்லாம் சென்னையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் கோவில்பட்டில் அரசு மருத்துவமனை திறப்பாங்க. கொடி அசைத்து அரசு மருத்துவமனையை திறந்து வச்சார். என்னடா கோயில்பட்டி மருத்துவமனையை எப்படி சென்னையில் திறக்கிறாங்கன்னா ரிமோட் மூலியமா திறந்தாருமாங்க. அதே போல திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை திறக்கணும்னா சென்னையில இருந்து முதலமைச்சர் திறப்பாங்க. நாகர்கோயில வந்து மேம்பாலத்தை திறக்கணும்னா திடீர்னு ரிமோட்டை வச்சு இங்கே திறப்பாங்க, அங்கே அப்படி திற விலகும். ஆனால் இப்போ மாநாட்டையே சென்னையில் இருந்துக்கிட்டு பழனி மாநாட்டை ஐயா துவங்கி வச்சிருக்காரு. காணொலி காட்சி மூலமாக மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய தலைவர் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, முத்தமிழ் முருகன் மாநாட்டை நாங்கள் ஒன்றும் இப்போ உடனடியாக நடத்தலை, ஆலய பணிகளை பண்ணியிருக்கோம், கும்ப அபிஷேகங்களை பண்ணியிருக்கிறோம், குட முழுக்குகளை பண்ணியிருக்கோம், பண்ணிட்டு இந்த மாநாடை நாங்கள் நடத்துகிறோம். என்ன இது புது பாசமா இருக்க, முருகன் மேல பாசமா? இல்லை இல்லை, புது வேஷம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
எதற்கு இந்த திடீர் வேஷம் அப்படின்னா, 2015 நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வீரத்தமிழர் முன்னணி என்ற ஒரு அமைப்பை தொடங்கினார். பண்பாட்டு புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாது என்கிற முழக்கத்தோடு, உனக்கு ராமன்னா எனக்கு ராவணன், உனக்கு விநாயகர்னா எனக்கு முருகன் என்று தத்துவ ரீதியாக கோட்பாட்டு ரீதியாக தமிழருடைய ஆன்மீகத்தை மீட்டெடுக்கணும், பண்பாட்டை மீட்டெடுக்கணும்னு சொல்லி வீரத்தமிழர் முன்னணி திருமுருக பெருவிழாவை நடத்த ஆரம்பித்தது. பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருத்தணி என்று பல்வேறு பகுதிகளில் இந்த திருமுருக பெருவிழா நடைபெற்றது. கோயம்புத்தூர்ல பிரம்மாண்டமான முறையில் திருமுருக பெருவிழா பல ஆன்மீகவாதிகளை, அரசியல் சொற்பொழிவாளர்களை, அதே போல வந்து இந்த சைவ மத சித்தாந்தவாதிகளை அழைத்து வந்து திருமுருக பெருவிழாவை அண்ணன் சீமான் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தார். இந்த ஆண்டு தேர்தல் இருந்தது, இந்த கொரோனா காலகட்டத்தில் மட்டும்தான் நடத்த முடியல. மற்றபடி 2015 தொடர்ச்சியாக நடத்தியிருக்கார். இது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதுவரைக்கும் முருகனை சிவன் பார்வதியுடைய மகன், ஒரு கடவுள், ஒரு சாமி அப்படின்னு வழிபட்டு இருந்தவங்களாம் அண்ணன் சீமானுடைய பண்பாட்டு புரட்சிக்கு பிறகு, திருமுருக பெருவிழாவுக்கு பிறகு, வீரத்தமிழர் முன்னணிக்கு பிறகு முருகன் எங்க முப்பாட்டன்னு சொல்லிட்டான். எப்படி முருகன் முப்பாட்டன்? முருகன் தமிழ் இனத்திற்காக சண்டை செஞ்சு களத்துல நின்ன ஒரு தலைவன், குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன். சங்க இலக்கியங்கள்ல பாடப்பட்ட ஐந்திணை நிலத்துல குறிஞ்சி திணையினுடைய தலைவனாக இருந்தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் ஆதாரப்பூர்வமாக நிறுவினார். முப்பாட்டம் முருகனை கையில் எடுத்தாரு, முருகனை முப்பாட்டன்ட்டாரு, வேலை கையில் எடுத்தாரு, அவர் வந்து சீமாண்டியா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை அவ்வளவு கேவலப்படுத்தி, கிண்டல் படுத்தி, விமர்சனப்படுத்தி, முப்பாட்டம் சீமானுக்கு பேரே முப்பாட்டம் முருகன், முப்பாட்டம் முருகன் அப்படின்னு கிண்டல் பண்ண கூட்டம் எந்த கூட்டம்னா, இன்னைக்கு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை பழனியில் நடத்தக்கூடிய அதே கூட்டம். எது ஒன்று பிரபலம் அடைகிறதோ, எது ஒன்று மக்களால் ஈர்க்கப்படுகிறதோ, எது ஒன்று பிரம்மாண்டமாக இருக்கிறதோ, எதன் மீது மக்களுக்கு கவனம் இருக்கிறதோ அதை தன்னகப்படுத்திக் கொள்வது RSS உடைய கோட்பாடு. அதே கோட்பாடை தான் திராவிட இயக்கம் இப்போ வந்து பின்பற்றுது. முருகன் இப்போ ஹைலைட்டா, முருகன் இப்போ ட்ரெண்டா, முருகன் பின்னாடி ஒரு ஃபாலோவர்ஸ் கூட இருக்கா, அந்த ஃபாலோவர்ஸ் கூட சீமானை நேசிக்குதா போடுறா. அதிகாரத்தில் சீமான் வந்து ஒரு 10,000 பேர் கூட்டி வீரத்தமிழ் முன்னணியில் திருமுருக போல நடத்துறாரு. நம்மகிட்ட தான் அதிகாரம் இருக்க, கூப்பிடு 2 லட்சம் பேரை, 2 லட்சம் பேருக்கு வந்து பழனி பஞ்சாமிரத்தை வந்து இலவசமாக கொடு, இலவசமாக வந்து டோக்கன் கொடு, சொற்பொழிவாளர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், சைவ மட சித்தாந்தவாதிகள், ஆதீனங்கள் எல்லாத்தையும் கூட்டு உட்கார வச்சு பட்டிமன்றங்கள் நடத்தி நம்ம வந்து முருக மாநாட்டை நடத்தி நாம தான் முருகனுக்கான அத்தாரிட்டி, நாங்கள் முருகனையும் வந்து போட்டுகிறோம். அனைத்து பக்தர்களும் கொண்டாடக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. பக்தர்கள், எந்த பக்தர்கள்? கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி ஆபாசமான முறையில் கந்தசஷ்டி கவசத்தை வந்து அவதூறு பரப்பி முருகனை குறித்து மிக கேவலமாக பேசி, நடராஜர் குறித்து மிக கேவலமாக பேசி, சிவன் குறித்து மிக கேவலமாக பேசி, தமிழ்நாட்டினுடைய வழிபாட்டு உரிமைகளை அத்தனையும் கேவலமாக பேசிய பெரிவார் வழிவந்த திராவிட வழிவந்த பக்தர்களுடைய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சியா? இப்ப சமீபத்தில் கூட கந்தசஷ்டி கவசத்தை அவ்வளவு கேவலமாப்படுத்தக்கூடியவங்களை வந்து ஆதரிக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், நடராஜரை அவ்வளவு இழிவுபடுத்தக்கூடியவர்களை ஆதரிக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அடிப்படையில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை நடத்துது? இதுல என்ன பெரிய குடும்பம்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, தமிழ்நாட்டில் உள்ள ஆலயங்களில் இனி தமிழ்தான் ஒலிக்க வேண்டும். யார்கிட்ட சொல்றீங்க ஐயா? யார்கிட்ட சொல்றீங்க? நான் உங்ககிட்ட சொல்லலாம், தமிழ்நாட்டு கோவிலில் தமிழ் தான் ஒழிக்கணுங்கய்யா, கொஞ்சம் அரசாணை வெளியிடுங்கய்யா, அரசாணை வெளியிட்ட அரசாணையை நடைமுறைப்படுத்த சொல்லுங்கய்யா. இங்க தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படணும் பலருக்கு, தமிழில் மட்டும்தான் அர்ச்சனை செய்யப்படணும். தமிழ் கோவில்களில் தமிழ்நாட்டில் தமிழில் அர்ச்சனை செய்யப்படவில்லை. தமிழ் ஆலயங்கள்லையும் கருவறையிலையும் கோவில் கலசங்களையும் ஏறலன்னு சொல்லி தமிழ்நாட்டிலேயே அதிகாரத்தில் இல்லாத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி போய் மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோயிலுடைய குடமுழுக்கு இந்த தமிழிலும் அர்ச்சனை செய்யலாம்னு சொல்லி வழக்கில் போட்டு வென்று வராங்க. அன்னைக்கு திமுக என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? எதிர்கட்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியா வந்துச்சு. எதிர்கட்சியா இருக்கும் போதும் வழக்கு போட்டு தமிழ்ல அர்ச்சனை நிகழ்த்துவதற்கு நீங்க எதுவும் வேலை செய்யல. ஆளுங்கட்சியா வந்த பிறகு கூட நீங்க நடைமுறைப்படுத்த முடியும். ஆட்சி உங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. சரி, எல்லா கோயிலும் வேண்டாம், தனியார் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்ல வேண்டாம், பூசாரிகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்ல வேண்டாம், அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கோவில் இருக்க, நீங்க தான் பலாயிரக்கணக்கான கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துனா சொல்றீங்களே, கூட முழுக்க நடத்துறதா, அந்த கோவில்ல தமிழில் அர்ச்சனை செய்வதற்கு நீங்க வழிவகை செய்ய முடியுமா? அதிகாரம் உங்க கையில, உங்க அறநிலைத்துறை அமைச்சர் நீங்க சொன்னா செயல்படுத்த போறாங்க. அறநிலைத்துறை அதிகாரிகள் இருக்காங்க, காவல்துறை இருக்கிறது, நிர்வாகம் இருக்கிறது. ஏன் செய்யல? யாரை பார்த்து சொல்றீங்க? யார்கிட்ட சொல்றீங்க? யாரை ஏமாத்த சொல்றீங்க?
பழனியில சங்கமிக்கிற இந்த மாநாட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆலய வழிபாடுகள்ல தமிழ் மொழி முதன்மை பெறணும். திருக்கோயில் கருவறைக்குள் மனிதருக்கிடையே பாகுபாடு காட்டாத சமத்துவம் நிலவணும்.
வள்ளுவரை தமிழராக மாற்றியவரே வந்து கலைஞர் கருணாநிதி தான்.
திமுக தான். வள்ளுவருக்கு வந்து பூணூல் போட்டு ஒரு தவறான படத்தை பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. மேல துண்டை போட்டு பூணூலை மறைச்சி வள்ளுவரை தமிழராக மாற்றியவர், வள்ளுவரை மீட்டெடுத்தவர் கலைஞர் கருணாநிதினு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் பெருமையோடு பேசுகிறது. வள்ளுவருக்கு இருந்த பூணூலை மறைச்ச திமுக இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பூணூலோட புகைப்படத்தை வெளியிட்டு இருக்க அண்ணன் சீமான் அவர்கள் முருகனை மீட்டெடுத்தாரு. எப்படி மீட்டெடுத்தாரு? பூணூல் போட்டிருந்த முருகனுக்கு முறுக்கு ஏத்தினார். அப்படி சிக்ஸ் பேக்கை போட்டு உடம்ப டைட் பண்ண உடனே பூணூல் டப்புன்னு தெரிச்சிருச்சு. இது அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட உண்மையான முருகன். இது திமுக வெளியிட்ட முருகன். இந்த முருகன் பூணூலோடு இருக்கார். இதுதான் திராவிடத்தினுடைய ஆரியத்துக்கு எதிரான எதிர் புரட்சியா? சரி, முதல்ல முருகன்னா யாருன்னு நீங்க சொல்வீங்களா? இப்போ வீரத்தமிழ முன்னாடிலாம் அண்ணன் சீமான் பேசுறாரு, திருமுக பெருவிழா அண்ணன் சீமான் பேசுறாரு, முருகன் குறித்து பேசுறாருன்னா முருகன் யாருன்னு நிறுவுறாரு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுலகில் தெய்வத்துள் வைக்கப்படுங்கிற வள்ளுவரின் கூட்டுக்கிணங்க இந்த நிலத்துல இந்த மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக, பண்பாட்டுக்காக, கலாச்சாரத்திற்காக எந்த வகையிலையாவது ஒருத்தன் போராடி இறந்திருந்தா அவனை கொண்டாடுவது மட்டும்தான் எங்கள் மரபு. அந்த அடிப்படையில் முருகன் கடவுள் கிடையாது, முருகன் தெய்வம் எங்களுக்கு. அவன் எங்களுக்கு தெய்வமா நிற்கிறான். நடுகள் மரபினர் நாங்க. அப்படி ஒரு நடுகளாகத்தான் முருகன் இருந்திருக்கணும். தமிழர்களுடைய கடவுளாக ஒட்டுமொத்தமாக அவன் மாறி இருக்கணும் என்று முருகன் குறித்து ஒரு மன்னன் பேசுவார் அண்ணன் சீமான். அப்படி பேசுறதுல ஒரு நிமிடமாவது ஐயா ஸ்டாலின் பேசுவாரா? அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறத ஐயா ஸ்டாலின் பேச வேண்டாம். கவிப்பரசு வைரமுத்து அவர்கள் முருகன் யாரு, முருகனுக்கும் தமிழனுக்குமான உறவு என்ன, முருகன் ஏன் தமிழ் கடவுளாக கொண்டாடப்படுறான்? எத்தனையோ இறைவன் இருக்கான், எத்தனையோ கடவுள் இருக்கு, ஏன் முருகனை மட்டும் தமிழ் கடவுளாக கொண்டாடும் சொல்லி கவிப்பரசு வைரமுத்து கடவுளை புரிதல் அப்படின்னு தலைப்புல முருகன் குறித்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு. கால பள்ளத்தில் மூடக்குழியில் புராண புழுதி மூடி கிடந்தான் முருகன். தோண்டி துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழுவினேன். ஒற்றை துணி சற்றே அசைவுற நெற்றி சுடர் பற்றி பரவிட வெற்றி திரு வேலுக்கு அதிபதி உயிர் கொண்டான். கடவுளா நீ என்றேன், மூத்த குடிகாத்த மூதாதை என்றான். குன்றில் ஏன் குடி என்றேன், ஆதி மனிதன் குடில் அதுதானே என்றான். குளிர்மலையில் ஏன் குறையுடை கொண்டாய் என்றேன், இரையாகும் விலங்கை துரத்தி கொண்டே இறை தேடும் விலங்கு விட்டு உயிர் தப்பி ஓட சுனைகள் ஆறுகள் நீந்தி கடக்க தொங்கும் ஆடை தொல்லையா இல்லையா இன்னொன்றும் நெஞ்சில் எழுது நெசவு கண்டது குறிஞ்சியில் அல்ல மறவாதே அது மருதம் என்றான். படையலுக்கே நீ ஏன் முருகா தேனும் தினைமாவும் சுடுதல் அவித்தல் சமைத்தல் என்னும் அநாகரிகங்கள் அடையும் முன்னே காயும் கனியும் கிழங்கும் இலையும் தானாய் விளைந்த தானியமணியும் தேனாய் விளைந்த திரவிய பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே. கொடியில் சேவல் பறக்கும் சேதி என்னவோ வேட்டை கலப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலை எழுப்பும் முதற்பறவை அதுதானே. போகட்டும் வேலோடும் நீ இழையும் வினோதம் கல்லாயுதம் தோற்றவிடத்து வேலாயுதம் கண்ட முதல் மனிதன் நான். வேலின் தொழில்கள் விளம்பக்கேள். வேட்டை காட்டில் வெட்டி தந்ததும் வேளாண்மைக்கு காவல் தந்ததும் மடவார்தம்பின் மானம் காத்ததும், மாற்றார் வெருட்டி மண்புலம் காத்ததும், முன்னோடிகளை விலங்குண்ணாமல் அன்னாள் காத்து ஆயுதமானதும் கைவேல் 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 தானடா, கைவேல் இல்லையேல் நீ நான் ஏதடா, தாத்தா என்றேன் நான் பேரனே என்றான் முருகன், இருவர் தழுவல் இறுக்கத்தில் நொறுங்கி சிதறி கிடந்தன நூற்றாண்டுகளின் துகள்கள். கவிப்பேரரசு வைரமுத்து எழுதிய முருகன் குறித்த கவிதை. இதையாவது ஐயா ஸ்டாலின் படிச்சுட்டு முருகன் யாரு, முருகனுக்கும் தமிழனுக்குமான உறவு என்ன என்பதை முத்தமிழ் முருகன் மாநாட்டில் தெரிவிப்பாரா? பண்பாட்டு புரட்சி அப்படின்னா அதனுடைய வேரை தேடி போகணும், அதனுடைய மூலத்தை தேடி போகணும், அதனுடைய உண்மையை விளக்கணும். ஏன் முருகனை வழிபடுறோம், எதற்காக முருகனை வழிபடணும், முருகன் யாரு அப்படிங்கிற உண்மையை அண்ணன் சீமான் போல நெத்தி பொட்டுல உடைச்ச மாதிரி உடைக்கணும். இதுல வந்து அவர் வருத்தப்பட்டு கூடாது, இவர் வருத்தப்படக்கூடாது, அவருக்கும் சங்கடம் வந்துடக்கூடாது, இவருக்கும் சங்கடம் வந்துடக்கூடாது. நான் இங்க திருப்பும் போது நீ இங்க திருப்பு, நான் அங்க திருப்புறப்போ இங்க திருப்பு, ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கணும், இந்து மக்களுடைய ஓட்டை பறிக்கணும். அதானே சைவ வழிபாட்டில் இருக்கக்கூடிய முருகனை பின்பற்றக்கூடிய முருக வழிபாட்டை சார்ந்த மக்களுடைய வாக்கை குறிவைத்து மட்டும்தான் இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை ஒழிய செம்மொழி மாநாடு நடத்துறாங்க. செம்மொழி மாநாடு எதுக்காக? தமிழ் செம்மொழி அந்தஸ்து பற்றி வெற்றிச்சு, செம்மொழி அந்தஸ்து உள்ள மொழி, அதனால இந்த மாநாடு நிகழ்த்தி இந்த மாநாட்டின் மூலமாக எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், பேச்சில் தமிழ், எழுத்தில் தமிழ், வழிபாட்டில் தமிழ், வழக்காட்டில் தமிழ், சாலையில் தமிழ், ஆலயங்களில் தமிழ் என்று தமிழை கொண்டு வருவதற்காக செம்மொழி மாநாடா? அப்படி நடத்தியிருந்தா அது செம்மொழி மாநாடு நடத்தணும். எதுக்காக? எங்க குடும்ப உறுப்பினர்களை பெருமைப்படுத்த, எங்க குடும்ப உறுப்பினருடைய திறமையை வெளியுணர்வுக்கு கொண்டு வர, எல்லாரையும் கவிதை பாட விடுறது, எல்லாருக்கும் அப்படியே கட்டுரை எழுத விடுறது, அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்பான்சர்ஷிப் கொடுக்கறது, அதுக்கு நடத்தணும். தமிழ்நாட்டினுடைய தமிழ் தெருவில் தமிழ் இல்லை, கடைகளில் தமிழ் இல்லை, நிறுவனங்களில் தமிழ் இல்லை. ஏன் திமுகவுடைய சொந்த கட்சி இப்போ இன்னைக்கு வந்து ஆலயங்களில் தமிழ் ஒழிக்கணும்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. ஆலயங்களில் தமிழ் ஒழிக்கணுமா? உங்க நிறுவனங்களில் தமிழ் ஒழிக்காதா? அங்க வந்து சுக்கலாம்பிரதம் பிரதம் ஓம் ரீம் ரீம் ஹா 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 அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தமிழ்ல ஒழிக்கணும்னு சொல்றீங்க. சரி, வரவேற்கிறோம், வாழ்த்துறோம், மகிழ்ச்சி, நன்றி. ஐயா Cloud 9 movies, Red Giant movies, Magna movies, Anjugam pictures, அப்புறம் வந்து இங்கே சென்னையில் வந்து சன்சைன் ஸ்கூலு, ஏன் உங்க நிறுவனங்களை தமிழ் படுத்துங்க? நீங்க தான் தமிழ்நாட்டுக்கான தலைவராச்சே, தமிழ் மொழிக்கான தலைவராச்சே. இங்க நடப்பது வந்து வெறும் மாநில அரசு இல்லை, ஒரு இனத்தின் அரசு சொல்றீங்களே, எந்த இனத்தின் அரசு? ஒரு விளையாட்டுக்கு கூட தமிழ்ல பேர் வைக்க முடியல. மத்திய அரசோட நிகழ்ச்சியா இருக்கட்டும், ஏன் கேலோ இந்தியா, விளையாடு இந்தியா தானே, கேலோனா விளையாட்டு, விளையாடு இந்தியான்னு வைக்கலாம்ல. ஃபார்முலா 4 ஏன் தமிழ் படுத்தி வைங்க? தமிழ்நாட்டுக்கான முதலமைச்சர் தானேங்க நீங்க, தமிழ் பற்றுள்ள முதலமைச்சர் தானே, தமிழால் வளர்ந்த முதலமைச்சர் தானே. இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமும், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று பாரதிதாசன் பாடிய பாட்டு மூலியமாக வளர்ந்த திமுக தானே. மொழிப்போர்ல போராடி வந்த திமுக தானே. மொழிப்போர்ல 19க்கு மேற்பட்ட தியாகிகள் இறந்து அந்த ரத்தத்துல உருவான திமுக தானே. ஏன் நீங்க மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல? தமிழ்நாட்டில் கூடிய சென்னையில, விழுப்புரத்துல, மதுரையில், திருச்சியில், திருநெல்வேலியில், கன்னியாகுமரியில் எந்த கடை வீதியிலாவது தமிழில் பேர் இருக்கா? ஏன் நீங்கள் உங்களுடைய வீடு இருக்க சாலைகளில் தமிழில் கடை இருக்கா? உங்களுடைய அலுவலகம் இருக்க சாலையில் கலைஞர் அறிவாலயம் இருக்கு. எதிர்த்தாப்புல பாருங்க, முழுக்க ஆங்கிலம். தமிழ்நாட்டு நாகரிகத்தை திராவிட நாகரிகங்கிறது, தமிழ் மக்களை திராவிடர்னு சொல்றது, கீழடியில் ஆராய்ச்சி கிடைச்சது அது திராவிட நாகரிகம்னு சொல்றது, ஆதிச்சநல்லூருடைய அகலாய்வுகளை திராவிட அகலாய்வுன்னு சொல்றது, திராவிடத்துக்கு அடுத்த பெருமைன்னு சொல்றது, இது வந்து இதுதான் திராவிடம்னு விளக்கம் கொடுக்கறது. எல்லாத்தையும் திராவிடம் திராவிடம்னு எடுத்துக்கொள்ற நீங்க ஏன் வந்து தமிழ் கடவுள் முருகன் சொல்றீங்க? திராவிட கடவுள் முருகன் சொல்ல வேண்டியதானே? சொல்லி பாருங்களேன். ஒரு சில பேர் சமீபத்தில் கவிதை பாடினாங்களே, பெரியார் பேரன் என்றார், மறுநாளை நுப்பாட்டன் முருகன் என்றார் என்று கவிதை பாடினாங்களே, இப்போ போய் கேட்க வேண்டியதானே? ஏன் நீங்க வேலை கையில் பிடிச்சாரு ஸ்டாலின்? பெரியார் வழிவந்தவர்கள், அண்ணா வழிவந்தவர்கள், கலைஞர் வழிவந்தவர்கள், பகுத்தறிவு பகலவர்கள், சுயமரியாதை சுடர்கள், தன்மான பேரொளிகள். கடவுளே இல்லை என்று சொன்னீர்களே ஐயா, எதற்காக முத்தமிழ் முருகன் மாநாடு என்று கேட்கலாம்ல? இப்போ அந்த அறிவாலய ஓட்டு திண்ணைகள், இந்த கருவாட்டு சாம்பார்கள், இந்த இணையதள வலைதள கூலிகள் பேச மாட்டாங்க. ஏன்னா பேசினா பேமெண்ட் கட்டாயிரும். செய்யறவர் அவங்க ஓனர் எடுத்து பேசுவாங்களா? ஓனரை எடுத்து எந்த ஜெர்மன் செப்பேடு, எந்த அல்சேஷனு, எந்த பொம்மேரியன் ஓனரை எடுத்து வேலை செய்யும்? ஓனரை எடுத்து குறைக்கும்? குறைக்காது. அது விசுவாசமாக தான் இருக்கும். ரெண்டு பிஸ்கட் துண்டுகளுக்காக, ரொட்டி துண்டுகளுக்காக, கறி துண்டுகளுக்காக அது விசுவாசமாக தான் இருக்கும். இப்போ கேட்காது. ஆனால் இதே அண்ணன் சீமான் கையில் எடுத்தா அவர் ஆட்டுக்காரன், அவர் மாட்டுக்காரன், அவர் முப்பாட்டன் முருகன், அவர் ஆ ஊ ஆ அப்படிம்பாங்க. இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக கப்சிப்புன்னு மூடிட்டு ஒரு வாரத்துக்கு வந்து பேங்காங் போகலாமா, பட்டாயா போகலாமா, இல்லை வந்து ஹாலிடே ட்ரிப் எங்கே போகலாம், அந்த மாநாடு முடிகிற வரைக்கும் நம்ம வெளியே வந்துடக்கூடாது. இந்த வடிவேலு வந்து வடிவேலு முரளியும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஊரே துரத்து வடிவேலு வந்து ஒரு இதுலேருந்து எட்டி பார்ப்பாரு, என்ன போயிடுச்சா போகலன்னு, இன்னும் போகலையாடா நீங்கள் அப்படின்னு. அது மாதிரி இப்போ இருக்காங்க. ஆஹா, அந்த 2 நாள் எப்போ முடியும், எப்போ ஐயா அமெரிக்கா போவார், அது வரைக்கும் நம்ம வாயை திறந்து பேசுகிறோம்னு சொல்லி பல பேர் இருக்காங்க. ஐயா உண்மையிலே அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துவதை நம்ம வந்து எதிர்க்கலை, நடத்துங்க. ஆனா நீங்க எதற்காக நடத்துறீங்க? உளமாற நடத்துறீங்களா இல்ல ஒருத்தனுக்காக நடத்துறீங்களா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த இடத்துல உண்மையிலே அண்ணன் சீமானுடைய அரசியல் வெற்றி பெற்றிருக்கிறது. எதுக்கு சீமான் தேவையில்லாம முருகனை கையில் எடுக்கிறாரு? ஒரு ஈழத்துக்கான அரசியல்னாரு, இனத்துக்கான அரசியல்னாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கான அரசியல்னாரு. எதுக்கு தேவையில்லாம கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எல்லோரும் இருக்கிற ஒரு நாம் தமிழர் கட்சியில நாம் தமிழர்னு சொல்லிட்டு முருகனை போய் சீமான் கையில் எடுக்காரே அப்படின்னு கேள்வி கேட்டவருக்கு இப்ப புரிஞ்சிருக்கும் முருகன் ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் கையில் எடுத்தாங்க, அதை ஏன் இப்ப திமுக கையில் எடுத்திருக்குன்னு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.